வணக்கம் நண்பர்களே, வென்றுகாட்டு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் பகுதி, தமிழறிஞர்களும் அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய பணிகளும் அந்த பகுதியிலிருந்து நம்ம இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சி.வை தாமோதரனார் அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வென்றுகாட்டு தளத்தோட தாரக மந்திரம் அதை ஒரு தடவை நம்ம வாசிச்சுட்டு நம்ம பாடத்துக்குள்ளே போனால், எட்டிப்பிடி இதுவே ஏணிப்படி வென்று காட்டு அரசு அலுவலராய் நின்று காட்டு. இதை மனசில் நினச்சிட்டே படிங்க, வெற்றி உங்களை தேடி வரும். சரியா? சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தமிழ் அறிஞர் சி.வை தாமோதரனார் அவரோட காலகட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தின் அருகே இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமம் சிறுப்பிட்டி. அந்த கிராமத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வைரவநாதன் பெருந்தேவி இந்த பெற்றோருக்கு மகவாக பிறக்கிறார் சி.வை தாமோதரனார் அவர்கள். சரியா? இவரை பற்றியான முக்கிய குறிப்பு என்ன பார்க்கலாம் பாருங்க. இளம் வயதிலேயே தமிழ் இலக்கண இலக்கியம், ஆங்கிலம் மற்றும் அறிவியல் துறையில் மிகவும் துல்லியமாக கற்று தேர்ச்சி பெற்றவராக திகழ்ந்திருக்கிறார். சட்டத்துறையிலும் பட்டம் பெற்றிருக்கிறார். ஒரு அறிஞர்னா பல்வேறு துறைகளில் அவங்க நல்ல அறிவை பெற்றிருப்பது அவசியம் இல்லையா? அப்போ தானே அறிஞர் அப்படின்னு சொல்கிறோம். பாருங்கள், தமிழில் இலக்கண இலக்கியம் படிச்சிருக்காரு, அது இல்லாமல் ஆங்கிலத்தில் புலமை பெற்றிருக்கிறாரு, அறிவியல் துறையில் நன்கு பாடத்தை கற்று தேர்ந்திருக்கிறாரு. அது மட்டுமல்லாது சட்டத்துறையிலும் படித்து பட்டம் பெற்றவர் தான் யார்? தாமோதரனார். சரியா? பழந்தமிழ் நூல்களை சுவடிகளிலிருந்து அச்சில் பதிப்பித்ததில் கால் கொண்டவர் ஆறுமுக நாவலர், சுவர் எழுப்பியவர் தாமோதரம், கூரை வேய்ந்து நிலையம் கோலியவர் உ வே சாமிநாத ஐயர் அப்படின்னு தமிழறிஞர் திருவிக அவர்கள் வந்து இவர் ஆற்றிய பணியை பற்றி குறிப்பிடுகிறார். மூவருக்குமே இந்த இதில் பாராட்டுண்டு. திருவிக மூவரை பாராட்டுகிறார். என்னது? இலக்கியங்களை பதிப்பித்தலில் பதிப்பித்தல் பணிக்கு கொண்டு சென்றதில் ஆரம்ப புள்ளியை இட்டது ஆறுமுக நாவலர். அதை தொடர்ந்து அடுத்த பணியை செய்தவர் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற தாமோதரனார் அவர்கள். கூரை வைந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனவர் உ வே சாமிநாதையர்னு மூவரையுமே பாராட்டுகிறார். இதில் தாமோதரனார் அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார். இதில் திருவிக அவர்களோட பாராட்டு இவரும் இடம்பெற்றிருக்கிறார். சரியா? அந்தளவுக்கு இவரோட தமிழுக்கு பதிப்பிக்கும் பணிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முக்கிய நபராக இருந்திருக்கிறார் தாமோதரனார். சரியா? ரைட். தமிழ் மற்றும் சமுதாய பணி என்னென்ன பணிகள் அவர் செஞ்சிருக்காருன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபதாவது அகவையில் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார்.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் பெர்சிவல் பாதிரியார் சென்னையில் ஒரு பத்திரிகை நடத்தி வந்திருக்கார். அந்த பத்திரிகை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தினவர்த்தமானி. அந்த இதழோட ஆசிரியராக பணிபுரிந்தார். சரி, அந்த பெர்சிவல் நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். விவிலியத்தை, அதாவது பைபிளை வந்து மொழிபெயர்த்தவர் இந்த பீட்டர் பெர்சிவல் அவர்கள். சரியா, ஏதோ ஒரு கேள்வியை கேட்டால் கூட மைண்டில் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் சென்னை பிரசிடென்சி காலேஜ் இருக்கு இல்லையா, மாநில கல்லூரியில் தமது தமிழ் ஆசிரியர் பொறுப்பை ஏற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் புதுக்கோட்டை அரசின் முறைமன்ற நடுவராக பணியாற்றுகிறார். சரியா, ஒரு முக்கியமான ஒரு மூன்று ஐம்பத்தாறில் பெர்சிவல் அவர் நடத்திட்டு வந்த அந்த தினவர்த்தமணியில் இதெல்லாம் ஆசிரியராக பணியேற்கிறார். ஆயிரத்தி எட்டு ஐம்பத்தி ஏழில் ஏன்னா தமிழாசிரியராக பிரசிடென்சி காலேஜில் பொறுப்பேற்கிறார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் புதுக்கோட்டை அரசோட முறைமன்ற நடுவராக இங்கே பணியாற்றுறாரு. தனித்தமிழ் நூல்களாக பழந்தமிழ் நூல்களே இருந்தபடியால் அவற்றின் மூலங்களையும் உரைகளையும் பல ஏட்டுச்சுவடிகளை கொண்டு பரிசோதித்து பதிப்பித்து வெளியிடுவதே தமிழுக்கும் தமிழருக்கும் செய்யும் அடிப்படை பணிகளில் முதன்மை என்று கருதியவர் தான் இந்த நம்ம பார்த்துட்டு இருக்கிற தாமோதரார் அவர்கள். தனது நேரத்தை தமிழ் ஆராய்ச்சிக்கென்றே செலவிட்டார். இதுதான் தனித்தமிழ் நூல்களாகிய பழந்தமிழ் நூல்களே ஆரம்பத்தில் இருந்திருக்கு. அதோட மூலங்களையும் உரைகளையும் பல ஏட்டு குறிப்புகளையும் சுவடிகளையும் பரிசோதித்து அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போகிறோன்னா என்ன வழி? இதை பதிப்பிக்கணும் இல்லையா? பதிப்பிச்சா அந்த சுவடிகள்லாம் புதுப்பிக்கப்படும் இல்லையா? அப்படி பதிப்பித்தலில் முக்கிய பங்காற்றியவர் தான் தாமோதரனார். அதுதான் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் செய்யக்கூடிய அத்தியாவசியமான அடிப்படையான பணி அப்படின்னு சொல்லி கருதியவர் தான் அவர். தமிழை ஆராய்ச்சி செய்வதற்கென்றே தன் அதிகபட்ச நாட்களை செலவிட்டிருக்கிறார். யார்? தாமோதரனார் அவர்கள். அடுத்து இவரோட படைப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? படைப்புகள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் நீதி நெறி விளக்கம் என்னும் நூலை தனது இருபதாவது அகவையில் பதிப்பித்து வெளியிட்டார். நீதிநெறி விளக்கம், வீரசோழியம், தொல்காப்பிய சொல்லதிகாரம், தொல்காப்பிய பொருளதிகாரம், கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், இலக்கண விளக்கம் முதன் முதலாக பதிப்பிட்டு வெளியிட்டவரும் தாமோதரனார் அவர்கள்தான். தாமோதரனார் பதிப்பித்த பல நூல்களில் அவருக்கு பெரும் புகழை தேடி கொடுத்தது அவரின் கற்றோர் இயற்றும் கலித்தொகை. இது முக்கியமான ஒரு கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கற்றோர் இயற்றும் கலித்தொகையை பதிப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் தாமோதரனார். சரியா? நீங்கள் குழப்பத்துக்கே உள்ளாக வேண்டாம்.
இளங்குமரனார், தாமோதரனார், இந்த மாதிரிலாம் பேர் வரும். மரியாதை நிமித்தமாக நான் என்ன தாமோதரன் அப்படிங்கிற பெயரை தாமோதரனார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியா? இளங்குமரன் அப்படிங்கிற பெயரை இளங்குமரனார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த கற்றோர் ஏத்தும் கலித்தொகை, ஏன்னா இது வந்து முக்கியமான ஒரு இலக்கிய நூல். இதை புதுப்பித்தவர் பதிப்பித்தவர் யார்? தாமோதரனார். சரியா? விருதுகள், சிறப்புகள். இவருக்கு என்னென்ன சிறப்புகள் கிடைச்சிருக்கு, என்ன விருதுகள் பார்த்தீங்கன்னா, தமிழ் பதிப்புத்துறை முன்னோடி என்னும் பெருமையை பெற்றவர். இது ஒரு புனைப்பெயர், கேள்வியாக கூட வரலாம். தமிழ் பதிப்புத்துறையின் முன்னோடி யார் அப்படின்னா தாமோதரனார் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் ராவ் பகதூர் பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் ராவ் பகதூர் பட்டம் வழங்கப்பட்டது. சரியா? இது நம்ம ஓரளவுக்கு வந்து தாமோதரனார் அவர்களை பற்றியான முக்கிய குறிப்புகளை பார்த்துருக்கோம். மீண்டும் ஒரு தடவை வேணால் நீங்கள் அப்படியே ஒரு தடவை இந்த காணொலியை கேட்டுக்கிட்டே கூடவே வாசிச்சுட்டே வந்தீங்கன்னா நம்ம தாமோதரனார் அவர்களை பற்றிய முக்கிய தேர்வுக்கு தேவையான செய்திகள் அனைத்துமே மனசில் பதிஞ்சிடும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.